Welcome to Scientific Spirituality with Love and Light. எல்லாமே விதிப்படிதான் நடக்குது அப்படின்னா இந்த வாழ்க்கையில நாம பண்றதுக்கு என்ன இருக்கு அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு நிறைய தடவை வந்திருக்கும். அதற்கான விடைய இந்த கண்டென்ட்ல டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இதை முழுமையாக புரிஞ்சுக்கணும்னா அதுக்கு நம்ம ஒரு சில விஷயங்களை டீட்டெயிலாக பார்க்கணும். Soul purpose, soul lesson, soul contract, free program and free will. அதாவது ஆன்மாவுடைய நோக்கம், ஆன்மா கற்றுக்க வேண்டிய பாடங்கள், அண்ட் then soul contract, நம்ம வாழ்க்கையில சந்திக்கிற மனிதர்கள், அதுக்கப்புறம் நிர்ணயிக்கப்பட்ட விதி, ஜீவனுடைய தற்சுதந்திரம். ஸோ இந்த கண்டென்ட் கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால உங்களுக்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக இதை 3 இல்லை 4 பார்ட்ஸாக பப்ளிஷ் பண்ணலான் இருக்கேன். பார்ட் 1ல what is what அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது சோல் பர்பஸ்னா என்ன, சோல் லெசன்னா என்ன, சோல் கான்ட்ராக்ட்னா என்ன, ஃப்ரீ ப்ரோக்ராம்னா என்ன, ஃப்ரீ வில்னா என்ன அப்படின்றத கவர் பண்ண போகிறேன். பார்ட் 2ல ஃப்ரீ will, free program, இது வந்து ரெண்டுக்கும் என்ன தொடர்பு இருக்குது, ரெண்டுக்கும் என்ன மாதிரியான லிமிட்டேஷன்ஸ் இருக்குது, அண்ட் then இதை நம்ம எப்படி பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறப்ப நம்மளுடைய சோல் ப்ராக்ரஸ் நடக்கும் அப்படின்றத பார்ட் 2ல டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த பார்ட் 2ல வந்து நான் ஒரு சில எளிமையான உதாரணங்களை வச்சு டிஸ்கஸ் பண்ணலான் இருக்கேன். ஸோ அதில் தான் வந்து மெயினாக இந்த ஃப்ரீ will, free program பற்றி முழுசாக கவர் பண்ண போகிறோம். பார்ட் 1 வந்து இன்ட்ரடக்ஷன் மாதிரி. பார்ட் 3ல நம்ம முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயமான ஃப்ரீ will, அதாவது ஜீவனுடைய தற்சுதந்திரம். ஏன்னா அதான் நம்ம கையில் இருக்கு இல்லையா? அதை பற்றி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், அதில் என்ன லிமிட்டேஷன் இருக்கு, அந்த லிமிட்டேஷனை தாண்டி சில விஷயங்கள் பண்றப்ப என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படின்றத ஒரு சில உதாரணங்களோட டிஸ்கஸ் பண்ண போறோம். வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போகலாம். இதுக்கு முன்னாடி பார்த்த பதிவுகளில் வந்து நம்ம கர்மா அண்ட் then catalyst, அதாவது வாழ்க்கையில வர்ற பிரச்சனைகள், இந்த ரெண்டு கான்செப்டை நம்ம உலகியல் கண்ணோட்டத்தோட பாக்குறப்ப அது வேற மாதிரி இருக்கும். அதே விஷயத்த ஆன்ம அறிவோட பாக்குறப்ப நம்மளோட புரிதல், வாழ்க்கையை பத்தின கண்ணோட்டம் என்ன மாதிரி மாறுபடும் அப்படின்றத பார்த்தோம். அந்த வரிசையில இந்த வீடியோல நம்ம free will, free program, free வில்னா தற்சுதந்திரம், ப்ரீ ப்ரோக்ராம் அதாவது ஏற்கனவே கொடுக்கப்பட்டது விதி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை ஆன்ம அறிவோட எப்படி பாக்குறது அப்படின்றது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ இந்த கர்மா கேட்டலிஸ்ட் இந்த ரெண்டு வீடியோவும் இதுக்கு முன்னாடி நீங்க பார்க்கல அப்படின்னா நான் அதுக்குரிய அந்த ரீகேப் பிரீஃப் அப்டிராக்டை மட்டும் இதுல சொல்றேன். கர்மா அப்படின்றது நம்ம ஜீவ அறிவோட உலகியல் கண்ணோட்டத்தோட பாக்குறப்ப அது ஒரு ரிவார்ட் பனிஷ்மெண்ட் சிஸ்டம் மாதிரி தெரியும். ஏன்னா நம்ம மறைப்பு அப்படின்ற அந்த விஷயத்துக்குள்ள இருந்து பாக்குறப்ப அது அப்படிதான் தெரியணும். மறைப்புன்றது நம்ம இங்க பிறக்கிறப்ப ஒரு வெயில் நம்மளை சுத்தி உருவாகும். ஸோ அப்படி இருந்தாதான் இந்த லைஃப்பை நம்ம அதோட முழு கண்ணோட்டத்தோட இந்த ஈகோ பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்க முடியும் அப்படின்றனால மறைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த மறைப்பை தாண்டி பாக்குறப்ப எல்லா விஷயங்களோட முழு பரிமாணம் கிடைக்கும். அப்படி பாக்குறப்ப இந்த கர்மா அப்படின்ற அந்த விஷயம் மறைப்பை தாண்டி பாக்குறப்ப ஆன்ம அறிவோட கண்ணோட்டம் கிடைக்கும். சோ அப்படி ஆன்ம அறிவோட நம்ம இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா கர்மா அப்படின்றது நாம செய்த செயல்கள், வேற வேற ரோல்ஸ் எடுத்து இந்த லைஃபை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்போம் இல்லையா, அந்த முன்னாடி பிறவிகள்ல நாம செய்த செயல்கள், அதனால ஏற்பட்ட விளைவுகள், அந்த விளைவுகள்னால நம்மளுடைய ஆன்ம வெளியில, அதாவது நம்மளோட ஆகாசிக் ரெக்கார்ட்ஸ்ல ஏற்பட்ட அதிர்வுகள், இந்த அதிர்வுகளை நாம எப்படி சமநிலைப்படுத்துறது அப்படின்றத நாமளே நம்மளோட ஆன்மாவா இருந்து அனலைஸ் பண்ணி அந்த சமநிலைப்படுத்துறதுக்காக நம்மளுக்கு நாமளே கொடுத்துக்கிட்ட ஒரு வாய்ப்பு, அதாவது ஒரு ஆடுகளம், இதுதான் வந்து கர்மா அப்படின்னு சொல்லலாம். ஸோ எதுக்காக இதை சமநிலைப்படுத்தணும் அப்படின்னா, நாம சோர்ஸ்ல இருந்து மூலத்துல இருந்து வர்றப்ப நம்மளுக்குள்ள இருக்க அந்த கடவுள் தன்மை வந்து எந்த அழுக்கும் இல்லாம ஒரு பியூர் டிவைன் எசன்ஸா நம்மளுக்குள்ள இருக்கு. ஆனா இந்த வாழ்க்கை எக்ஸ்பீரியன்ஸ்ல நம்மளை சுத்தி நிறைய இம்பியூரிட்டிஸை ஃபார்ம் பண்ணிருக்கோம். அந்த இம்பியூரிட்டிஸ் தான் இந்த அதிர்வுகள். இதை Vallalar மும்மலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த அதிர்வுகள், இந்த இம்பியூரிட்டிஸை நம்ம கிளியர் பண்ணாதான் எங்க இருந்து வந்தோமோ அங்க திரும்பி போக முடியும். இந்த பியூர் வேர்சனா நம்ம ஆனாதான் ஒரிஜினல் சோர்ஸ் எங்க இருந்து வந்தோமோ அங்க போறதுக்கு நம்மளோட இம்பியூரிட்டிஸ் எல்லாத்தையும் நம்ம சமநிலைப்படுத்தணும். அதுக்கு இந்த கர்மாவை நியூட்ரலைஸ் பண்ணணும். இதுக்கு நம்ம கொடுத்துக்கிட்ட வாய்ப்பு இதுதான் வந்து இந்த கர்மா அப்படின்றத நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோஸ்ல வேற வேற எக்ஸாம்பிளோட பார்த்தோம். அதுக்கு அடுத்து நம்ம கேட்டலிஸ்ட் அப்படின்ற கான்செப்டை டிஸ்கஸ் பண்ணோம். அதுவும் ஜீவ அறிவோட பாக்குறப்ப நம்ம லைஃப் ப்ராப்ளம்ஸ் அதை வந்து நம்ம சேலஞ்சஸா ஒரு கஷ்டம் கொடுக்குற விஷயமா தான் பார்ப்போம். ஆனா அதையும் மறைப்பை தாண்டி பாக்குறப்ப, ஆன்ம அறிவோட பாக்குறப்ப இந்த வாழ்க்கை பிரச்சனைகள் எல்லாமே நம்மளுடைய கண்ணோட்டத்தை மேம்படுத்தி நம்மளை நம்மளோட ஆன்ம பாதையில அடுத்த படிநிலைக்கு எடுத்துட்டு போறதுக்கான ஒரு வாய்ப்பு, ஒரு வேதிக்களம், ஒரு ஆராய்ச்சி களமா தான் ஆன்மா இந்த வாழ்க்கை பிரச்சனைகளை நம்மளுக்கு கொடுத்துருக்கு. நம்மளோட கண்ணோட்டம் மாறுபடுறப்ப ஒரே பிரச்சனை நம்மளுக்கு வேற வேற விதமா தெரியும். அதை வச்சு நம்மளோட consciousness எக்ஸ்பேண்ட் ஆகும் அப்படின்றத எக்ஸாம்பிளோட அந்த வீடியோல பார்த்தோம். ஸோ வாழ்க்கையில வர பிரச்சனைகள், அதாவது வினையூக்கிகள் எல்லாமே நம்மளோட கண்ணோட்டத்தை மேம்படுத்தி லெசனை லேர்ன் பண்ணிக்கிட்டோமா அப்படின்றத வெரிஃபை பண்ணி டெஸ்ட் பண்ணி வெரிஃபை பண்ணிட்டோம், வேலிடேட் பண்ணி அடுத்த நிலைக்கு நம்ம எடுத்துட்டு போறதுக்குரிய ஒரு வாய்ப்பு தான் இந்த வாழ்க்கை பிரச்சனைகள் அப்படின்றதையும் நம்ம போன வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோல வந்து அதே மாதிரி இந்த ஃப்ரீ will pre program இதோட கான்செப்டை இந்த ஆன்ம அறிவோடு பாக்குறப்ப அதோட 360 டிகிரி வியூ தெரியும். ஓகேவா? அதை தான் வந்து இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ அந்த ஃப்ரீ will pre ப்ரோக்ராம்ல என்ன ப்ரோஸ் அண்ட் கான்ஸ், அதாவது என்ன கட்டுப்பாடுகள் இருக்கு, அதோட பவர், ஆக்கப்பூர்வமான தாக்கங்கள், இந்த ரெண்டு ஆஸ்பெக்டோட தாக்கங்கள் நம்ம வாழ்க்கையில எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். நம்ம லைஃப்ல என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்ற அந்த ஹை லெவல் பிளான் வந்து ஆன்மாவுடையது. என்ன பண்ணணுன்ற அந்த கண்ட்ரோல் வந்து ஆன்மா கிட்ட இருக்கு. இதுல ஜீவன் தலையிட முடியாது. அதே மாதிரி அந்த பிளானை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்ற அந்த கண்ட்ரோல் வந்து ஜீவன்கிட்ட இருக்கு. இதுல ஆன்மா தலையிட முடியாது. ஏன்னா இது ஜீவனோட ஃப்ரீவில். ஜீவனோட ஃப்ரீவில்ல ஆன்மாவால தலையிட முடியாது. அதே மாதிரி ஆன்மாவோட பிளானிங்ல ஜீவன் தலையிட முடியாது. அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்றது மட்டும்தான் ஜீவனுடைய கண்ட்ரோல்ல இருக்கிற விஷயம். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய விதிக்கும் நம்மளோட ஃப்ரீவில் தற்சுதந்திரத்துக்கும் இடையில நம்ம எப்படி பேலன்ஸ் பண்ணி இந்த லைஃபை கொண்டு போறோம் அப்படின்றத பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கையுடைய அந்த முன்னேற்றம், ப்ராக்ரஸ், சோல் ப்ராக்ரஸ் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட ப்ரீ ப்ரோக்ராம், அதாவது விதி அப்படின்ற கான்செப்டை பத்தி பார்க்கலாம். இந்த விதி அப்படின்றது நம்மளுடைய ஹையர் வேர்சன், அதாவது ஹையர் செல்ஃப், ஆன்மா நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஹை லெவல் பிளான் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ப்ளூ பிரிண்ட்னு வாங்க, ஹை லெவல் பிளான். ஸோ இந்த ப்ளூ பிரிண்ட்டை நம்மளோட ஆன்மா எதை வச்சு ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம்னா நம்மளோட சோல் பர்பஸ், அதாவது இந்த பிறவியில நம்ம என்ன, அந்த ஆன்மாவோட நோக்கம், இந்த பிறவிக்கான நோக்கம், அண்ட் then soul lesson, என்ன லெசன் லேர்ன் பண்றதுக்காக இந்த பிறவி எடுத்திருக்கோம், அண்ட் சோல் கான்ட்ராக்ட்ஸ், அதை பத்தி பார்க்கலாம். நம்ம எப்படி அடுத்த உயிர்களோட எந்த அளவு கனெக்ட் ஆயிருக்கோம், அவங்களோட சோல் பர்பஸ், சோல் லெசன்ல என்ன மாதிரி மாற்றங்களை, தாக்கங்களை ஏற்படுத்துறோம், அதான் வந்து soul contract. And then karmic debts and deposit, இதை பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஸோ இந்த நாலு விஷயங்களை அடிப்படையா வச்சு நம்மளுடைய ஆன்மா ஒரு ஹை லெவல் பிளான் போட்டு கொடுத்துருக்கோம். ஓகேவா? அதுதான் விதி. இந்த ஹை லெவல் பிளானை அடிப்படையா வச்சுதான் நம்மளுடைய அந்த பர்த் சார்ட் இருக்கும். அதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நம்ம பிறக்கிறப்ப அதனால இருக்கிற அந்த பிளானட்டரி சிஸ்டம், அதோடைய தாக்கம், கோள் அமைப்பு நம்மளோட மேல ஏற்படுத்துற தாக்கம், அது வந்து இந்த சோல் பர்பஸோடையும் சோல் லெசனோடையும் சோல் கான்ட்ராக்டோடையும் அலைன் ஆயிருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் நம்மளோட பர்த் சார்ட், அதாவது அஸ்ட்ராலஜி அந்த கான்செப்ட் இருக்கும். ஸோ இதுதான் விதி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுல ஒவ்வொரு கான்செப்டை பத்தியும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சோல் பர்பஸை பத்தி பார்க்கலாம். ஸோ சோல் பர்பஸ் என்ன நோக்கத்துக்காக இங்க பிறந்திருக்கோம் அப்படின்னு யோசிச்சோம்னா, நம்ம ஜீவ அறிவோட பாக்குறப்ப நம்மளோட பர்பஸ் என்ன, நம்மளோட கோல் என்ன அப்படின்னு கேட்டா பொதுவா என்ன சொல்லுவோம்? நல்லா படிக்கணும், ஒரு நல்ல வேலைக்கு போகணும், ஒரு நல்ல பொண்ணையோ இல்லை பையனையோ கல்யாணம் பண்ணி ஒரு நல்ல ஃபேமிலி பில்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அச்சீவ் பண்ணணும். ஓகேவா? இந்த மாதிரி கரியர்ல அச்சீவ் பண்ணணும், இந்த மாதிரி வீடு வாங்கணும், இந்த மாதிரி சொத்து சேர்க்கணும், அண்ட் then கம்ஃபர்டபுளா வாழணும். இதுதான் பொதுவா உலகியல் கண்ணோட்டத்துல நம்ம பாக்குறப்ப நம்மளோட கோல்ஸா இருக்கும். ஓகேவா? ஸோ ஆன்மாவோட கண்ணோட்டத்தோட பாக்குறப்ப அந்த ஜீவனுக்குரிய அந்த கோல்ஸ் வந்து கம்ப்ளீட்டா வேற மாதிரி இருக்கும். ஏன்னா நான் சொன்ன இந்த விஷயங்கள் நம்மளுடைய நார்மல் லைஃப் கோல்ஸ் எல்லாமே நிலை இல்லாத விஷயங்கள். இந்த பாத்திரத்தோட டைம், இந்த ஊன் உடல் நம்ம எடுத்துட்டு வந்த இந்த கேரக்டர், இந்த ஊன் உடலோட அந்த டைம் பீரியட் முடிஞ்ச பிறகு நம்ம இந்த விஷயங்களை அச்சீவ் பண்றதுக்காக ஓடிருப்போம் இல்லையா? ஓடி ஓடி இதெல்லாம் சேர்த்திருப்போம். இந்த வெசல்குரிய அந்த பீரியட் டைம் முடிஞ்ச பிறகு நம்ம சேர்த்து வச்ச விஷயங்கள் எல்லாம் அடுத்த நொடியே நம்மளை விட்டு போயிடும். ஓகேவா? எவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்தாலும் அடுத்த செகண்டே நம்ம 50 வருஷம் 60 வருஷம் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச இந்த எல்லா பணம், புகழ், சொத்து, ரிலேஷன்ஷிப் எல்லா விஷயங்களும் வந்து அடுத்த செகண்டே நம்மளை விட்டு போயிடும். அப்ப அந்த ஜீவன் வந்து ரொம்ப கவலைப்படும். இதுக்காக நான் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி இவ்வளோ எஃபோர்ட் போட்டு இதெல்லாம் சேர்த்து வச்சேன், ஆனா இதெல்லாம் அடுத்த நிமிஷமே என்னை விட்டு போயிடுச்சு. ஸோ இந்த நிலையில்லாத விஷயங்களுக்கு பின்னாடி நான் ஓடி நான் எதை பண்ணணுமோ அந்த விஷயத்த தவற விட்டுட்டேன் அப்படின்னு வந்து ஜீவன் வந்து வருத்தப்படும். ஆனா அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா அப்ப வந்து நம்மளுக்கு உடலும் மனமும் இருக்காது, அந்த டைம் பீரியட் முடிஞ்சிரும். ஸோ உடலும் மனமும் இல்லாதனால அதை வெயிட் பண்ணி திருப்பி அந்த பர்டிகுலர் சோல் பர்பஸ் சோல் லெசனை மீட் பண்றதுக்குரிய ஒரு என்விரான்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணி அதுக்குரிய ஒரு பாத்திரம், ஒரு உடலை தேர்ந்தெடுத்து அதுக்கப்புறம் திருப்பி பிறந்து வந்து அந்த சோல் பர்பஸ் சோல் லெசனை மீட் பண்றதுக்கு அது திருப்பி பிறந்து வரணும். ஆனா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வீண் பண்ணிட்டோமே அப்படின்னு அந்த ஜீவன் வந்து அப்ப ரொம்ப கவலைப்படும். திருப்பி எப்படியோ நம்மளோட சோல் பர்பஸ் சோல் லெசன் இதெல்லாம் நம்ம தான் மீட் பண்ணி ஆகணும், அதுல இருந்து எஸ்கேப் ஆக முடியாது. ஸோ ஆன்மா வந்து திருப்பி இன்னொரு பிளான் பண்ணி இன்னொரு பர்டிகுலர் என்விரான்மெண்ட்டை கிரியேட் பண்ணி நம்மளை திருப்பி ஜீவனா திருப்பி பிறப்பெடுத்து அந்த சோல் பர்பஸை மீட் பண்றதுக்காக திருப்பி வந்து சைக்கிளை ஸ்டார்ட் பண்ணும். ஓகேவா? இதுதான் வந்து ஆக்சுவலா நம்ம ஆன்ம கண்ணோட்டத்தோட பாக்குறப்ப நம்மளுடைய வாழ்க்கைக்கான அந்த பர்பஸ். அப்பனா இந்த பணம், சொத்து, புகழ் இதெல்லாம் தேவை கிடையாதா? இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நிலையில்லாத விஷயங்கள் அப்படின்றதுக்காக இதுலெல்லாம் ஃபோக்கஸ் பண்ண தேவையில்லையா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து கண்டிப்பா வரும். இந்த பிசிக்கல் விஷயங்கள், அதாவது படிக்கிற படிப்போ இல்ல வேலையோ இல்லைன்னா அதனால சேர்த்த சொத்தோ, இந்த பிசிக்கலா இருக்க விஷயங்கள் மட்டும்தான் நிலையில்லாதது. ஆனா அந்த விஷயங்களுக்கு பின்னாடி இருக்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அது வந்து நிலையானது, அது வந்து ஆன்மாவுக்கு போகும். எப்படின்னா கொடுக்க ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாத்தையும் கரெக்டா யூஸ் பண்ணி ப்ராக்ரஸ் ஆகி நல்லா படிச்சு நல்லா வேலைக்கு போனோம் அப்படின்னா நம்மளுடைய சேஃப்டி, ஸ்டெபிலிட்டி, அந்த ஃபினான்சியல் ஸ்டெபிலிட்டி அதை வந்து நம்ம அச்சீவ் பண்ணியிருப்போம் இல்லையா? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அது வந்து ரூட் சக்ராக்குரிய consciousness, மூலாதாரத்துக்குரிய consciousness. அந்த மூலாதாரத்துக்குரிய consciousness நம்ம அச்சீவ் பண்ணாதான், அதை வந்து நம்ம மாஸ்டர் பண்ணாதான் அடுத்த லெவலுக்கு போக முடியும். ஸோ இந்த ஃபினான்சியல் ஸ்டெபிலிட்டி அப்படின்ற அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காக இந்த விஷயங்கள் தேவை. ஆனா அதனால சேர்த்த பிசிக்கல் விஷயங்கள் நிலையில்லாதது, ஆனா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சோலுக்கு தேவை. அந்த எசன்ஸ் வந்து சோலுக்கு போகும். அடுத்து ரிலேஷன்ஷிப், நல்ல ஒரு ஃபேமிலியை பில்ட் பண்ணணும், நல்ல கணவன் இல்லை மனைவியை கல்யாணம் பண்ணிட்டு நல்ல குழந்தைங்களை வளர்க்கணும், ஒரு ரிலேஷன்ஷிப்பை நம்ம வந்து சரியான ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஒரு நல்ல குடும்பத்தை வளர்க்கணும் அப்படின்றது நியாயமா எல்லா மனிதர்களுக்கும் இருக்கிற ஒரு ஆசை இல்லையா? அது வந்து சாக்கரல் சக்ராக்குரிய consciousness, அதாவது ரிலேஷன்ஷிப் வித் அதர் பீயிங்ஸ். ஓகேவா? ஸோ ஃபினான்சியல் ஸ்டெபிலிட்டி இருந்தாதான் ரிலேஷன்ஷிப் வித் அதர்ஸ் ஓரளவு சூப்பர் டூப்பரா இருக்கணுன்ற அவசியம் இல்லை, ஓரளவு சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி இருந்தா மட்டும்தான் அந்த ரிலேஷன்ஷிப்பும் வந்து நம்ம ஓரளவு ஸ்டெபிலைஸ் பண்ணி கொண்டு போக முடியும். அதாவது சுவாதிஷ்டான சக்ராக்குரிய consciousness வந்து இந்த ரிலேஷன்ஷிப். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அதனால கிடைச்ச அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஆன்மாக்கு போகும். அதுக்கப்புறம் செல்ஃப் எம்பவர்மெண்ட், ரிலேஷன்ஷிப் சரியா இருந்ததுக்கு அப்புறம் நம்ம சேர்த்த அந்த பதவி, அதனால நம்ம அச்சீவ் பண்ண விஷயங்கள், இது எல்லாமே வந்து மணிப்பூரக சக்ரா, சோலார் பிளஸ் சக்ராக்குரிய consciousness. நம்மளுடைய பதவி, சொத்து, இந்த விஷயங்கள் எல்லாம் நிரந்தரமா இல்லாட்டினாலும் அதனால வர்ற அந்த எக்ஸ்பீரியன்ஸ், செல்ஃப் எம்பவர்மெண்ட், அது வந்து அந்த எசன்ஸ் வந்து சோலார் பிளஸ் சக்ரா அந்த கான்சியஸ்னஸ்குள்ள போகும். ஸோ இந்த மூணு கான்சியஸ்னஸும் நிறைவடைந்தாதான், இந்த மூணு விஷயத்தையும் நம்ம மாஸ்டர் பண்ணா மட்டும்தான் அடுத்த லெவலுக்கு போக முடியும். ஃபினான்சியல் ஸ்டெபிலிட்டி இல்லாம ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பை சரியா ரன் பண்ண முடியாது. ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் வந்து சரியா இல்லைன்னா நம்ம என்னதான் நிறைய விஷயங்களை அச்சீவ் பண்ணாலும், நிறைய புகழ், பதவி இதெல்லாம் இருந்தாலும் நம்மளுக்குள்ள நிம்மதி இருக்காது. ஸோ இந்த மூன்று விஷயங்களும் ஒண்ணு ஒண்ணு சார்ந்திருக்கு. அதுக்குரிய அந்த கான்சியஸ்னஸ்க்குரிய எசன்ஸ் தான் வந்து சோல் பர்பஸா இருக்கும். அந்த விஷயங்கள் சோல் பர்பஸா இல்லைனாலும் அதனால வர்ற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்மளுடைய சோலோட கான்சியஸ்னஸ்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த விஷயங்கள் வந்து நம்மளோட டேக்அவே, பிசிக்கல் விஷயங்கள் டேக்அவே கிடையாது. ஸோ நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நம்ம ஃபோக்கஸ் பண்றதுக்கு, நம்ம க்ரோ ஆகிறதுக்கு கொடுக்கப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான் இந்த வாழ்க்கை அமைப்பு. ஸோ நம்மளோட சோல் பர்பஸ் இதை சார்ந்து இருக்கும். ஓகே, ஃபினான்சியல் ஸ்டெபிலிட்டி முடிஞ்சிருச்சா, தென் ரிலேஷன்ஷிப் எப்படி மெயின்டைன் பண்றோம், தென் ரிலேஷன்ஷிப் ஒழுங்கா இருக்கா, தென் நம்ம என்ன அச்சீவ் பண்றோம், அதனால நம்ம கிடைக்கிற செல்ஃப் எம்பவர்மெண்ட். நம்ம செல்ஃப் எம்பவர்மெண்ட்டை முழுசா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டோமா, அதுக்கப்புறம் நம்ம நிக்க மாட்டோம். What is next? ஏன்னா இது வந்து அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கதான் சோலோட டிசைன். அது முடிஞ்ச பிறகு ஸ்டில் நம்ம வந்து அடுத்து என்ன அப்படின்றத பார்ப்போம். ஓகேவா? அப்படி பாக்குறப்ப அந்த செல்ஃப் எம்பவர்மெண்ட் அப்படின்னு அடைஞ்ச பிறகும் நம்ம அதுல அடுத்து என்ன அப்படின்றத நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். அப்பதான் வந்து அந்த நெக்ஸ்ட் லெவல் consciousness, ஹார்ட் சக்ராக்குரிய consciousness ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மூணு லோயர் லெவல் முடிஞ்சாதான் ஹையர் லெவலுக்கு போக முடியும். ஸோ நம்ம என்ன லெவல்ல இருக்கிறோம் அப்படின்றத பொறுத்து நம்மளோட சோல் பர்பஸ் வந்து இந்த பர்டிகுலர் கான்சியஸ்னஸை ஃபோக்கஸ் பண்ணி இருக்கும். இந்த சோல் பர்பஸ், அதாவது இந்த ஆன்ம நோக்கம்ன்றது நம்மளோட அந்த ப்ளூ பிரிண்ட்ல, ஹை லெவல் பிளான்ல ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. இந்த சோல் பர்பஸ் மீட் ஆகல அப்படின்னா நம்ம திருப்பி திருப்பி பிறந்து இறந்து பிறந்து இறந்து அந்த சைக்கிள்குள்ளேயே இருப்போம், அந்த சோல் பர்பஸ் மீட் ஆகிற வரைக்கும். இது இந்த மாநாடு படத்துல சிம்பு திருப்பி திருப்பி அதே சைக்கிள்ல இறந்து இறந்து திருப்பி அந்த பர்பஸ் மீட் ஆகிற வரைக்கும் ரிப்பீட் ஆகிற சைக்கிள் மாதிரி தான் நம்மளுக்கு இந்த சோல் பர்பஸ் மீட் ஆகிற வரைக்கும் திருப்பி திருப்பி இதே சைக்கிள்ல தான் இருப்போம். ஸோ இந்த சோல் பர்பஸ்ன்றது நம்மளுடைய இந்த ரீஇன்கார்னேஷன் சைக்கிள், பிறப்பு இறப்பு சுழற்சியில வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது.
அடுத்து வந்து சோல் லெசன். ஸோ நிறைய வீடியோல நான் சொல்லியிருக்கேன், இந்த பூமின்றது ஒரு ஸ்கூல் மாதிரி. இந்த ஸ்கூல்ல நம்ம டெம்பரவரியா ஒரு சில விஷயங்களை கத்துக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஸோ நம்மளோட பிறவியோட அடிப்படையும் அந்த விஷயத்தை கத்துக்கிறதா, அதாவது சோல் லெசனா தான் இருக்கும். இந்த சோல் லெசன் எதை அடிப்படையா வச்சிருக்கோம்னா நம்மளோட சோல் பர்பஸ், முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த consciousness, இந்த main focus plus karma, karmic டிரான்சாக்ஷன்ல என்ன இருக்கு அதை நியூட்ரலைஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கு என்னென்ன பண்ணணும், இந்த ரெண்டு விஷயங்களை சார்ந்து தான் நம்மளோட கரிக்குலத்தை நம்மளோட ஆன்மாவும் இந்த universe உம் டிசைன் பண்ணும். அந்த கரிக்குலம் தான் சோல் லெசன். ஸோ இந்த சோல் லெசன் மூலமா நம்ம நிறைய விஷயங்களை கத்துக்குவோம். அதுக்கு வந்து நிறைய என்விரான்மெண்ட்ஸ், லைஃப்ல நடக்கிற நிறைய விஷயங்கள் வந்து இந்த விஷயங்களை நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கும். Including life problem. Life problem மூலமா தான் நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்குவோம். ஈஸி லைஃப்பை விட நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளை சேலஞ்சிங்காக இருக்கிறப்ப அதுல இருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்குவோம். அதுதான் கேட்டலிஸ்ட். ஸோ இந்த கேட்டலிஸ்ட்ன்றது நம்மளுக்கு விஷயங்களை லெசனை கற்றுக் கொடுக்கறது மட்டும் கிடையாது, நாம கத்துக்கிட்டோமா அப்படின்றத மறுபடியும் மறுபடியும் டெஸ்ட் பண்ணும். ஓகேவா? ஸோ ஒரு பர்டிகுலர் விஷயத்த நம்ம லேர்ன் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம நிறைய கோவப்படுறோம், ஆங்கர் இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னா திருப்பி திருப்பி நம்மளுக்கு இந்த கோவப்படுறதுக்குரிய என்விரான்மெண்ட்டே திருப்பி திருப்பி வரும். அதான் ஏன்னா அது கேட்டலிஸ்ட். அதுல இருந்து நம்ம அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா லேர்ன் பண்ணிக்குவோம். நம்ம கரெக்டா லேர்ன் பண்ணிக்கிட்டோமா அப்படின்றத வேலிடேட் பண்றதுக்காக நம்ம என்னதான் ஓரளவு அனலைஸ் பண்ணி கத்துக்கிட்டா கூட, ஓகே நம்ம கோவப்படுறோம் இப்படி அப்சர்வ் பண்ணணும் அப்படின்னு ஒரு சில விஷயங்களை கத்துக்கிட்டா கூட திருப்பி அதே கேட்டலிஸ்ட் தான் வரும். ஏன்னா இந்த தடவை அது வந்து நம்ம கத்துக்கிட்டோமா அப்படின்றத டெஸ்ட் பண்ணி வேலிடேட் பண்றதுக்காக வரும். ஸோ லெசனை சொல்லித்தரதுக்கும் நம்ம கரெக்டா கத்துக்கிட்டோமா அப்படின்றத வேலிடேட் பண்றதுக்கும் தான் நம்ம லைஃப்ல லைஃப் ப்ராப்ளம்ஸ் கேட்டலிஸ்டா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய தடவை வேலிடேட் பண்ணி நம்ம இந்த விஷயங்களை முழுசா கத்துக்கிட்டோம், இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம ஆன்மாவுக்கு போயிடுச்சு அப்படின்றத வேலிடேட் பண்ண பிறகு நம்ம நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் consciousness க்கு போயிடுவோம். மூவ் ஆகி நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் consciousness க்கு போயிடுவோம். ஸோ இதை பத்தி நீங்க தெளிவா பார்க்கணும், இந்த consciousness நம்ம எப்படி ஒவ்வொரு சக்கரால மூவ் ஆகி போகணும் அப்படின்னு பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா step by step guide to human consciousness னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதுல வந்து எல்லா consciousness லெவல், எல்லா சக்கரா லெவலையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஆனா அது வந்து இங்கிலீஷ்ல இருக்கு, அது தமிழ்ல போறதுக்குரிய வாய்ப்பு எனக்கு இன்னும் இல்லை. பட் அதை பார்த்தீங்கன்னா இங்க நீங்க கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து ஆக்சுவலா ஒரு லீனியர் பாத்துன்னு சொல்ல முடியாது, திருப்பி திருப்பி வரும். நம்ம கரெக்டா பண்ணிட்டோமா, நம்ம லேர்ன் பண்ணிட்டோமான்னு மறுபடியும் மறுபடியும் ஒன்ஸ் வந்து அதை லேர்ன் பண்ணிக்கிட்டோம், எல்லா டெஸ்ட்லையும் பாஸ் ஆயிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த விஷயங்கள், அந்த பிரச்சனைகள் நம்மளுக்கு திரும்பி வரவே வராது. ஸோ நம்ம நார்மலா ஸ்கூல்ல எப்படி ஒரு கிரேட் முடிஞ்சு அது நம்ம அதை படிச்சிட்டோமா அப்படின்னு டெஸ்ட் பண்ணி ஃபைனல் எக்ஸாம் முடிஞ்சுதான் அடுத்த கிரேடுக்கு போறோம்ல, அதே மாதிரி தான் இந்த எர்த்துன்ற ஸ்கூல்ல நம்ம படிக்க வந்த அந்த லெசன்ஸை இந்த வாழ்க்கை பிரச்சனைகள், வாழ்க்கை என்விரான்மெண்ட் மூலமா நம்மளுக்கு கொடுத்து அதை நம்ம கத்துக்கிட்டோமா அப்படின்றத வேலிடேட் பண்றதுக்காக திருப்பி திருப்பி கேட்டலிஸ்ட் லைஃப் ப்ராப்ளத்தை கொடுத்து அதை வேலிடேட் பண்ண பிறகு நம்மள அடுத்த லெவலுக்கு வந்து இந்த பிரபஞ்சமும் நம்மளோட ஆன்மாவும் நம்மளை அனுப்பிச்சு வைக்கும். ஸோ ஒன்ஸ் வந்து நம்ம இந்த எல்லா லைஃப் ப்ராப்ளத்தையும் கரெக்டான கண்ணோட்டத்துல எடுத்து கரெக்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணி லேர்ன் பண்ணி பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த என்விரான்மெண்ட், அந்த பழைய சேலஞ்சிங்கான என்விரான்மெண்ட் நம்மளுக்குள்ள வரவே வராது. ஏன்னா நம்மளோட ஃப்ரீக்வன்சி லெவல் வந்து வேற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நம்மளோட ஃப்ரீக்வன்சி என்ன லெவலோ அதுக்குரிய விஷயங்களை மட்டும்தான் நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். ஸோ இந்த விஷயங்கள் நம்ம லேர்ன் பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் நம்ம இதை லேர்ன் பண்ணிக்கவே தேவையில்லை அப்படின்னு universe இல்லை ஆன்மா டிசைட் பண்ணிடுச்சு அப்படின்னா அந்த திருப்பி திருப்பி லூப்ல இருந்து நம்ம வந்து எஸ்கேப் ஆயிட்டோம் அப்படின்னா நம்மள அடுத்த லெவலுக்கு அதை அனுப்பிச்சு வைக்கும். ஓகேவா? அதான் சோல் லெசன்ஸ். அடுத்து மூணாவது கான்செப்ட் என்ன பார்த்தோம்? Soul contract. ஒரு இண்டிவிஜுவலா ஒரு ஜீவனோட consciousness ஞானம் எந்த அளவு இருக்கு, அது எந்தெந்த விஷயங்களை கத்துக்கணும் அப்படின்றத பொறுத்து இருக்கதான் அந்த சோல் பர்பஸும் சோல் லெசனும். ஆனா இது வந்து நம்ம சிங்கிள் பிளேயர் கான்செப்ட்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அங்க நம்ம மட்டும் தான் நம்மளோட லெசன், நம்மளோட பர்பஸ். பட் சோல் கான்ட்ராக்ட் வர்றப்ப அது வந்து மல்டி பிளேயர் கான்செப்ட்னு வச்சுக்கலாம். நம்ம வந்து லா ஆஃப் ஒன்ல டிஃப்ரெண்ட் டென்சிட்டி பார்த்துருக்கோம் இல்லையா? அதுல வந்து இந்த ஃபர்ஸ்ட் டென்சிட்டியும் லோயர் செகண்ட் டென்சிட்டி, அதாவது பிளான்ஸ் இல்லை ஒரு சில உயிர்கள் வரைக்கும் நம்ம வந்து சிங்கிள் பிளேயர் கேம்ல தான் இருப்போம். அதுல வந்து நம்மளுக்கு வந்து மற்ற உயிர்களோட இன்ட்ராக்ட் பண்றதுக்குரிய தேவை இருக்காது. ஆனா செகண்ட் டென்சிட்டி ஹையர் ஆக்டிவ் வந்த பிறகு நம்ம வந்து குழு சார்ந்த வாழ்க்கைக்குள்ள நுழைவோம். நம்ம வந்து இண்டிவிஜுவலா ப்ராக்ரஸ் ஆக முடியாது. அதுக்கப்புறம் இப்ப வந்து விலங்குகள்லாம் ஒரு குழுவா இருக்கு இல்லையா, அந்த அந்த ஸ்டேஜ்ல இருந்து அது ஸ்டார்ட் ஆகும். எப்ப வந்து ஒரு விலங்கு குழு வாழ்க்கைக்குள்ள நுழையுதோ அப்ப இருந்து இந்த மல்டிபிளேயர் கேம் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஆப்வியஸ்லி செகண்ட் டென்சிட்டி முடிஞ்சு தேர்ட் டென்சிட்டி வர்றப்பையும் நம்ம வந்து இந்த மல்டிபிளேயர் கான்செப்ட்ல தான் இருப்போம். நம்ம தனியா சோல் லெசன் சோல் பர்பஸை மீட் பண்ணவே முடியாது. நம்ம குழு சார்ந்த வாழ்க்கையில தான் எல்லாத்தையும் கத்துக்க முடியும். அதாவது இது ஒரு மல்டிபிளேயர் கேம். இந்த மல்டிபிளேயர் கேம், அதாவது நிறைய பேர் சேர்ந்து விளையாடக்கூடிய இந்த கேம்ல நம்ம கூட விளையாடுற அந்த ஃபெல்லோ பிளேயர்ஸ் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தா நம்மளோட பேரண்ட்ஸ், நம்மளோட குழந்தைகள், நம்மளுடைய கணவன் மனைவி, கூட பிறந்தவங்க, ஃப்ரெண்ட்ஸ், இல்லை டே டு டே லைஃப்ல நம்ம யாரெல்லாம் மீட் பண்ணுவோமோ அங்கே எல்லாமே ஃபெல்லோ பிளேயர்ஸ். ஸோ நம்மளோட ஆன்மா நம்மளுக்கு ப்ளூ பிரிண்ட் ரெடி பண்றப்ப இந்த சோல் கான்ட்ராக்ட் எல்லாம் பிளான் பண்ணிடும். ஓகேவா? ஸோ நம்மளோட முன் ஜென்மத்துல என்ன மாதிரி யாரெல்லாம், இதை வந்து நம்ம கர்மான்ற அந்த வீடியோல அந்த கிளாடியேட்டர் அந்த இதை பார்த்தோம் இல்லையா, அதுலேயே தெரிஞ்சிருக்கும் யாரெல்லாம் நம்மளுக்கு என்ன ரோல் பிளே பண்ண போறாங்க, அதனால நம்ம என்ன மாதிரி சோல் பர்பஸ் சோல் லெசனை அவங்க மூலமா மீட் பண்ண போறோம் அப்படின்ற அந்த ஃபுல் பிளானும் வந்து நம்மளோட ப்ளூ பிரிண்ட்ல, அதாவது நம்மளோட விதியில நம்மளோட ஆன்மா போட்டு அனுப்பிச்சு விட்டுருக்கோம். ஸோ இந்த ரோல்ஸ் பிளே பண்ண வர அந்த பிளேயர்ஸ் தான் நம்மளோட சோல் கான்ட்ராக்ட். ஸோ நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களோட கான்ட்ராக்ட் போட்டு தான் வருவோம். ஸோ நான் இந்த தான் என்னோட சோல் பர்பஸ், இதெல்லாம் என்னோட சோல் லெசன், இதை மீட் பண்றதுக்காக நீ எனக்கு ஹெல்ப் பண்ணணும், நான் உனக்கு இந்த ஹெல்ப் பண்றேன், நீ எனக்கு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற அந்த கான்ட்ராக்ட் போட்டு தான் நம்ம இங்க பிறந்திருக்கோம். ஸோ இந்த சோல் கான்ட்ராக்ட் போட்ட அந்த பிளேயர்ஸ், நம்மளோட விளையாட போற அந்த பிளேயர்ஸ்லாம் வந்து எய்தர் பாசிட்டிவ் ரோலும் பிளே பண்ணுவாங்க, நெகட்டிவ் ரோலும் பிளே பண்ணுவாங்க. ஸோ அவங்க பாசிட்டிவ் ரோல் பிளே பண்றாங்களோ நெகட்டிவ் ரோல் பிளே பண்றாங்களோ, எய்தர் வே அவங்க நம்மளோட சோல் பர்பஸை நம்ம மீட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் அந்த பாசிட்டிவ் ரோலையோ இல்லை நெகட்டிவ், நம்மளுக்கு வந்து அவங்க எனிமியாவே இருக்கலாம், நம்மளுக்கு கஷ்டம் கொடுக்குறவங்களேவே இருக்கலாம், அது வந்து நெகட்டிவ் ரோல்.
ஆனா அந்த நெகட்டிவ் ரோல் அவங்க பிளே பண்றது மூலமா நம்மளுக்கு ஒரு கேட்டலிஸ்ட் உருவாயிருக்கும்ல, வாழ்க்கை பிரச்சனை. அந்த பிரச்சனையில இருந்து நம்ம ஒரு விஷயங்களை படிச்சுக்கிறோம் இல்லையா, லேர்ன் படிக்கிறோம் இல்லையா, அந்த விஷயத்தை லேர்ன் பண்றதுக்காக அவங்க அந்த நெகட்டிவ் ரோலை பிளே பண்றாங்க. அதே மாதிரிதான் positive role, supportive role play பண்றவங்களும் நம்மளோட சோல் பர்பஸையும் சோல் லெசனையும் மீட் பண்றதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் அவங்க எய்தர் பாசிட்டிவ் ரோல், நம்மளோட சோல் கைடாவே அவங்க இருக்கலாம். ஆனா ஒரு பர்டிகுலர் லைஃப்ல ஒரு நெகட்டிவ் ரோல், கஷ்டம் கொடுக்குற ஒரு ரோல் அவங்க பிளே பண்ணுவாங்க. அதுக்கு காரணம் அந்த ரோலை அவங்க பிளே பண்ணாதான் நம்ம இந்த லெசன், சோல் லெசனையோ இல்ல அந்த கர்மிக் டெப்டையோ நம்ம கிளியர் பண்ண முடியும் அப்படின்ற அந்த காரணத்துக்காக அவங்க அந்த நெகட்டிவ் ரோலை பிளே பண்றாங்க. இதுதான் வந்து அந்த கிளாடியேட்டர் அந்த கான்செப்ட்ல இந்த கர்மா கதையில அவர் வந்து உங்க அப்பாவா பிறந்து அவரை கஷ்டப்படுத்துவார் இல்லையா? ஸோ அது வந்து நீங்க அதோட கனெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா புரியும். ஸோ அந்த சோல் கான்ட்ராக்ட் போட்ட எல்லா பிளேயர்ஸ் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில soul purpose, soul lesson meet பண்றதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் அந்த ரோலை எடுத்திருக்காங்க. அதே மாதிரி தான் நாமளும் அவங்களோட லைஃப்ல அவங்க சோல் பர்பஸ், சோல் லெசனை அவங்க மீட் பண்றதுக்காக, அவங்களோட கர்மாவை நியூட்ரலைஸ் பண்றதுக்காக நம்மளும் வந்து இந்த பர்டிகுலர் ரோல் எடுத்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். ஸோ இதுல வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, at end of the day நம்ம எல்லாருமே கடவுள் தன்மையுடைய டிஃப்ரெண்ட் பரிமாணங்கள், ஓகேவா? ஸோ உள்ளுக்குள்ள ஒரே கடவுள் தன்மை தான் நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. இந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரோல் பிளே பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா இந்த ரோலை பிளே பண்ணாதான் நம்ம சோல் பர்பஸை மீட் பண்ண முடியும், சோல் லெசனை மீட் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக டிஃப்ரெண்ட் ரோல்ஸ் எடுத்து சோல் கான்ட்ராக்ட் போட்டு இந்த கேம்குள்ள வந்திருக்கோம், ஓகேவா? ஸோ அதான் சோல் கான்ட்ராக்ட். இதுல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம என்விரான்மெண்ட்ல நம்ம அட்ராக்ட் பண்ற எல்லா மனிதர்களும் நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி ஆன்மாவுடைய அந்த ஸ்டேஜ்ல இருக்கிறப்ப ஒரு கான்ட்ராக்ட் போட்டு தான் இங்க வந்திருக்கோம். உங்களை கஷ்டம் கொடுக்குறவங்களாவே இருந்தா கூட அவங்க கூட இந்த கஷ்டத்தை நீ எனக்கு கொடு, இதன் மூலமா நான் இதை லேர்ன் பண்ணிக்கிறேன்ற ஒரு கான்ட்ராக்ட் போட்டு தான் வந்திருக்கீங்க. அதுபடிதான் எல்லாம் போயிட்டு இருக்கு. அதுல கிடைக்கிற அந்த லெசன் அதுதான் டேக் அவே பாயிண்ட், ஓகேவா? ஸோ இந்த பாத்திரத்தோட டைம் முடிஞ்ச பிறகு எல்லாம் அங்கே ஆன்ம வெளியில மீட் பண்றப்ப அந்த மெட்டாபிசிக்கல் லெவல்ல வந்து இந்த ஈகோ சார்ந்த விஷயங்கள் எதுவுமே அங்க இருக்காது. அப்ப வந்து நம்ம இந்த நியூட்ரல் பார்வையில தான் பார்ப்போம், ஓகேவா? அந்த நியூட்ரல் பார்வையில தான் இந்த பிளானையும் போட்டிருக்கோம். இந்த பிளான், இந்த கேம் முடிஞ்ச பிறகு அதை நியூட்ரல் பார்வையில தான் பார்ப்போம். இடையில இருக்க இந்த பிரச்சனைகள், இந்த வருத்தங்கள், இந்த பகை, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப டெம்பரவரியான விஷயங்கள். இது எல்லாமே அண்டர் the contract தான் போயிட்டு இருக்கு அப்படின்றத புரிதல் வர்றப்ப நம்ம வந்து எல்லாத்தையும் அந்த நியூட்ரல் பார்வையில பாக்குற, நியூட்ரலான கண்ணோட்டத்துல பாக்குற அந்த பார்வை நம்மளுக்கு கிடைக்கும், ஓகேவா? அதுக்குதான் வந்து இந்த ஆன்ம பார்வைன்றது ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறம் வந்து இந்த கான்செப்டை ஒரு கேம் மாதிரி சொன்னா ஈஸியா இருக்கும். அதாவது நம்மளோட ஹை லெவல் பிளான்ல நம்மளோட soul purpose, soul lesson, karmic deposit, அந்த சோல் கான்ட்ராக்ட், இதெல்லாம் பின்னி பிணைஞ்ச விஷயங்கள் தான் நம்மளோட அந்த blue print, high level plan. இது எல்லாத்தையும் வச்சுதான் நம்மளுடைய ஆன்மா நம்மளுக்கு ஒரு ஹை லெவல் பிளானை போட்டு கொடுத்துருக்கோம். அதான் நம்ம ப்ளூ பிரிண்ட் அப்படின்னு சொன்னோம். ஸோ இந்த ஹை லெவல் பிளானை போட்டுட்டு நம்மளோட ஆன்மா அதோட ஒரு வேர்சனை இந்த கேமை விளையாடுறதுக்கு உள்ள அனுப்பிச்சு வைக்கும். அதுதான் நம்ம ஜீவன். ஓகேவா? ஆன்மாவோட ஒரு வேர்சன் இந்த பிளானை போட்டுட்டு இந்த கேம்குள்ள நம்மளை அனுப்பிச்சு வைக்குது. ஸோ இதை வந்து நம்ம வீடியோ கேம் விளையாடுற மாதிரி எடுத்துக்கோங்க. பிளான்ஸ் எல்லாம் கிரியேட் பண்றது நம்மளோட ஆன்மா. பிளான்ஸை கிரியேட் பண்ணிட்டு நம்மள இந்த கேமை விளையாடுறதுக்காக அதோட ஒரு வேர்சனை நம்மளை வந்து உள்ள அனுப்பிச்சு விடுது. இதுல வெளியே இருந்து அந்த கேமை விளையாடுற அந்த பிளேயர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஆன்மா, ஹையர் செல்ஃப். அந்த வீடியோ கேம்குள்ள இருக்க அந்த கேரக்டர் அது யாருன்னு பாத்தீங்கன்னா நாம. ஓகேவா? ஸோ பிளேயர் வந்து நம்மளோட ஆன்மா, அந்த பிளேயிங் கேரக்டர் உள்ள இருக்க அந்த பொம்மை கேரக்டர், கேம்குள்ள இருக்க அந்த பொம்மை கேரக்டர் பாத்தீங்கன்னா நாம. ஸோ இதுல அந்த கேமோட டெஸ்டினேஷன், இது முடிஞ்சதுன்னா கேமை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டீங்க அப்படின்ற அந்த கேம் டெஸ்டினேஷன் இருக்கும் இல்லையா, அது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சோல் பர்பஸ். ஸோ ஒவ்வொரு கேமும் ஒரு லெவல் முடிஞ்ச பிறகு அடுத்த லெவலுக்கு போவோம் இல்லையா, அது பாத்தீங்கன்னா நம்மளோட டிஃப்ரெண்ட் consciousness. நம்ம consciousness மேல வர வர, நம்மளோட புரிதல் தன்மை மேல வர வர நம்ம ஒவ்வொரு சக்கரா கான்சியஸ்னஸையும் பாஸ் பண்ணி அடுத்தடுத்த லெவலுக்கு போவோம். ஓகேவா? ஸோ இது வந்து நம்ம law of one density, 7 density அப்படின்றத வீடியோல எல்லா டென்சிட்டியும் எந்த மாதிரி consciousness இருக்கு அப்படின்றத அதில் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கேம் லெவல்ஸ்ன்றது இந்த ஒவ்வொரு கான்சியஸ்னஸை நம்ம அச்சீவ் பண்ண பிறகு எப்படி அடுத்த லெவலுக்குள்ள போறோம் அப்படின்றது தான் different level of game. So இதுல லா ஆஃப் ஒன் படி நம்ம சிக்ஸ்த் லெவலை, சிக்ஸ்த் டென்சிட்டியை மீட் பண்ண பிறகு இந்த பிளேயிங் கேரக்டர் வந்து, அதாவது உள்ளுக்குள்ள இருக்க அந்த பொம்மை கேரக்டர் என்ன ஆயிடும்னா பிளேயர் ஆயிடும். ஸோ இதை நீங்க முழுசா தெரிஞ்சுக்கணும்னா லா ஆஃப் ஒன் டென்சிட்டிஸ் கான்செப்டை வந்து பாருங்க. அது லென்த்தியான வீடியோவா இருக்கும், அதெல்லாம் அதில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த சிக்ஸ்த் லெவலை ரீச் ஆன பிறகு அந்த பிளேயிங் கேரக்டர் பிளேயரா மாறிடும். ஏன்னா அந்த லெவல், அந்த consciousness லெவல், இந்த ஆன்மாக்குரிய consciousness லெவலை அந்த பிளேயிங் கேரக்டர் அச்சீவ் பண்ணிடும். ஸோ ஆஃப்டர் சிக்ஸ்த் லெவல் அந்த பிளேயிங் கேரக்டர், பொம்மை கேரக்டர் பிளேயரா மாறிடும். இப்போ நம்மளோட வேர்சன் வந்து நம்ம ஆன்மாவோட போய் ஐக்கியம் ஆயிரும். ஸோ அதான் டிஃப்ரெண்ட் லெவல்ஸ். அண்ட் then அதுல இருக்க ரிவார்டு, ஒவ்வொரு கேம்லயும் இருக்க அந்த ரிவார்டு ட்ராப்லாம் இருக்கும் இல்லையா, ஒவ்வொரு லெவல்லையும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அந்த ரிவார்டு எல்லாம் வரும் இல்லையா, அந்த இது வந்து நம்மளுடைய கர்மா. ஆப்வியஸ்லி நம்மளால கனெக்ட் பண்ண முடியும் அந்த விஷயத்த. அடுத்து வந்து அந்த கேம்ல, அந்த வீடியோ கேம்ல இருக்க மற்ற கேரக்டர்ஸ், ஃபெல்லோ பிளேயிங் கேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில வர்ற மனிதர்கள். ஓகேவா? நம்மளோட அம்மா, அப்பா, கணவன், மனைவி, குழந்தைகள் எல்லாருமே நம்ம லைஃப்ல டே டு டே லைஃப்ல யாரெல்லாம் மீட் பண்றோமோ அவங்கெல்லாம் பிளேயிங் கேரக்டர். ஸோ இதை நம்ம ஒரு வீடியோ கேமா எடுத்துக்கிட்டோம்னா இதை புரிஞ்சுக்கிறது இன்னும் ஈஸியா இருக்கும். இதுல ஒரு முக்கியமான வித்தியாசம், ஸோ இது ஒரு வீடியோ கேம்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுல ரொம்ப ஒரு முக்கியமான வித்தியாசம் என்னன்னா, நம்ம நார்மலா விளையாடுற வீடியோ கேம்ல அந்த பிளேயிங் கேரக்டருக்கு எந்த கண்ட்ரோலுமே இருக்காது. இந்த பிளேயர் தான் அந்த கேமை விளையாடணும், நாம தான் வெளியே இருந்து விளையாடணும், அந்த கேரக்டருக்கு எந்த கண்ட்ரோலும் கிடையாது. ஆனா நம்மளோட இந்த ரியல் லைஃப் கேம்ல பிளேயிங் கேரக்டருக்கும் கண்ட்ரோல் இருக்கு, பிளேயருக்கும் கண்ட்ரோல் இருக்கு. அதாவது நீங்க விளையாடுற அந்த வீடியோ கேம்ல நீங்களும் கண்ட்ரோல் பண்றீங்க, உள்ள இருக்க அந்த பொம்மை கேரக்டரும் கண்ட்ரோல் பண்ணா எப்படி இருக்கும், அதுதான் வந்து ரியல் லைஃப்ல. ஸோ பிளேயிங் கேரக்டரா இருக்க நம்மளுக்கும் கண்ட்ரோல் இருக்கு, பிளேயரா இருக்க நம்மளோட ஆன்மாவுக்கும் கண்ட்ரோல் இருக்கு. ஸோ இந்த பிளேயிங் கேரக்டரா இருக்க நம்மளுக்கு இருக்க கண்ட்ரோல் பேரு தான் ஜீவ சுதந்திரம், ஃப்ரீவில். பிளேயரா இருக்க ஆன்மாவுக்கு இருக்க கண்ட்ரோல் அதான் வந்து விதி, அது வந்து இந்த நம்ம முன்னாடி சொன்ன எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கிய அந்த ப்ரீ ப்ரோக்ராம், இப்படிதான் இருக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்ற அந்த விஷயம் வந்து ப்ரீ ப்ரோக்ராம். எப்படி பண்ணணும் அப்படின்றது பிளேயருக்குரிய அந்த பிளேயிங் கேரக்டருக்குரிய கண்ட்ரோல். ஸோ பிளேயருடைய கண்ட்ரோல் விதி, பிளேயிங் கேரக்டர் அந்த பொம்மை கேரக்டரோட கண்ட்ரோல் வந்து ஜீவ சுதந்திரம். ஸோ இந்த வீடியோல உங்களுக்கு soul purpose, soul contract, soul lessons, and then free வில்னா என்ன, அந்த கேம் அந்த எக்ஸாம்பிள்ல இருந்து ஃப்ரீ will, pre program அதுக்குரிய அந்த தொடர்பு என்ன அப்படின்றதெல்லாம் எளிமையாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். செகண்ட் பார்ட்ல ஃப்ரீ வில்னா என்ன, ப்ரீ ப்ரோக்ராம்னா என்ன, அதுக்குரிய அந்த பேலன்சிங் எப்படி இருக்கணும் அப்படின்றத உதாரணங்களோட பார்க்கலாம். நன்றி.